தேசத்தில் இருந்து கத்தர் துரத்தி விடுவேன் என்று வேதம் சொல்லுகிறார் வேசி தனது நிமித்தம் மழை இல்லை நீ மேடுகளை மீது கண்களை ஏறெடுத்து நீ வேசித்தனம் பண்ணாத இடம் ஒன்று உண்டோ என்று பார் வனாந்திரத்தில் அரேபியன் காத்து கொண்டிருக்கதை போல நீ வழி ஓரங்கள நேசருக்கு காத்து கொண்டு இருந்து உன் வேசித்தனங்களாலும் தேசத்தை தீட்டுப்படுத்தினாய் அது நிமித்தம் மழை வருஷியாமலும் பின்மாறி இல்லாமலும் போயிட்டு உனக்கோ சோழஸ்ரீ நெற்றி இருக்கிறது நீயும் நாணமாட்ட எரேமியா மூணு ரெண்டு மூணுல வாசிக்கிறோம் வேசித்தனத்து நிமித்தம் வேசித்தனம் விபச்சாரத்தின் நிமித்தம் உனக்கு ஆசீர்வாத மழை இல்லை உனக்கு மழை வருகிறது இல்லை மழை எது நிமித்த மழை வரிசையாமலும் பின் இல்லாமலும் போயிட்டுரு வானத்திலிருந்து வர வேண்டிய நன்மை வராது தான் எல்லாமே அவங்களே தேர்ந்து பிள்ளைங்க நவநாகரிகம் மாறிடுச்சு இப்போ பிள்ளையும் பிள்ளையும் காண்கிறது இல்லை ஜனங்க ஏன் இவன் பொல்லாத மார்க்கத்தை தேர்ந்து கொள்ளுகிறான்

எத்தனை வருஷம் வர்ற சபை இந்த சபையில் இந்த சத்தியம் போதிக்கப்படுகிறது ஆனால் அது போதிக்கப்படுகிறது எதற்கு விசுவாசிகள் பயனாளிகளாக மாறுபடுகின்றதுக்காக ஆனால் விசுவாசிக்க அதை ஏற்றுக்கொள்ள முடியல அவனை இந்த சத்திய பிரமாணத்துக்குள்ளே வர முடியல நீதியின் வழியில் வர முடியல ஞான மார்க்கத்தை தழுவ முடியல தேரே அவன் கண் கண்டதில்லை பிரியமான எல்லாவற்றையும் அவன் எடுத்துக்கொள்ளுகிறான் சாலமோன போல சிம்சோனை போல தீர்மானம் இந்த சபையிலே கொடுக்கப்பட முடியாது உடனே அவன் வேறு இதை ஏற்றுக்கொள்ள அவனுடைய கோட்பாடுகளுக்கு ஏற்ற ஒரு சபையை பார்த்து போய்விடுகிறான் மாம்சத்தை உற்சாகப்படுத்துகிற பிள்ளை அமைந்தின் உபதேசம் கொண்ட ஜனங்கள் அது கடைசி நாட்கள் இருக்கிறார்கள் என்பதை மறந்து போகாதீங்க திருமணத்துக்கு சபையை ஓட்சின்னு போகிறது திருமணத்துக்காக சபை நேரத்தில் காணாமல் போயிடு திருமண நேரத்தில் காணாமல் போயிடுவாங்க சபைக்கு வர மாட்டாங்க அப்புறம் சர்ச்சைகள் ஆகி அது சண்டை சிரித்து அது ச சண்டையெல்லாம் வீதி வர வந்த பிறகு கோர்ட்டு கேஸுன்னு போகிறப்போ மறுபடியும் எழுந்து போன தேவனுடைய உறவை புதுப்பிக்க எந்த இடத்துல அவர்கள் ஆலயத்தை உடைத்தாங்களோ அதே இடத்துல மறுபடியும் வந்து கூடுவாங்க மழை எங்கேயா பிழைக்கும் இது வேசித்தானே இல்லையா விபச்சாரரே விபச்சாரிகளே உலக சிநேகம் தேவனுக்கு விரதம் பகை என்று அறி இருக்கலாம் உலக சிநேகிதம் இருக்க இருக்க அந்த இடத்துல அறுபது எழுபது எண்பது வயது ஆனாலும் அதில் வேசித்தனம் தான் அர்த்தம் அதில் வேசித்தனம் இருக்குன்னா அர்த்தம் அதில் வேசித்தனம் இருக்குன்னா அர்த்தம்